ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, காசி யாத்திரை நம்ம இப்ப எட்டாவது முறை ஜனவரி போறோம். அடுத்தது ஒன்பதாவது முறை. ஒன்பதாவது முறைனா எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் மார்ச் மாசம் அல்லது April first week. April first week டெஃபினட்டா நம்ம போறோம். மார்ச்ல முடிஞ்சா பார்ப்போம், இல்லைன்னா வெயில் காலத்துக்கு முன்னாடியே நம்ம போயிட்டு வர்றது நல்லது. வெயில் காலத்துக்கு காசி யாத்திரை நான் எப்பவுமே போக மாட்டேன். வெயில் காலம் மழை காலம் போறதில்லை. குளிர்காலத்துல வேணா நல்லா இருக்கும். அதனால ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் போயிட்டு வந்துடுறது நம்ம பெஸ்ட்டு. அதனால இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகக்கூடிய அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இதில் சொல்கிறேன். எவ்வளவு பணம், கட்டணம் எவ்வளவு, எங்கெங்க தங்கலாம், பயணிகளோட செலவு என்ன, ஏன் செலவோட என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துக்குங்க. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிற காட்சிகள் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி முப்பது பேரோட நான் போன காசி யாத்திரை பற்றிய வீடியோக்களை தான் இதில் போடுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது தான் நான் அடுத்தடுத்து பயணங்களில் கூட்டிகிட்டு போகிறது நடக்கும். இங்கே தங்குறது, எங்கே சாப்பிட்றது, எப்படி ட்ரெயினில் மாறுறது, எல்லாமே அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துடும். அதனால தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க, ஆதரவு கொடுங்க. இரவு முப்பது பேரோட நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி பயணம் போனோம். ஒன்பது நாள் பயணம் மிக அற்புதமா இருந்தது. கிளைமேட் நல்லா இருந்தது. குளிர்கால காசி யாத்திரை அருமையா இருந்ததுங்க. இன்னும் காட்டுக்கோட்டை நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் வந்து இன்னும் ஓப்பன் ஆகல, புதிய சத்திரம் ஓப்பன் ஆகல. அதனால அந்த சத்திரத்துல இப்ப தங்க முடியாது. நாட்டுக்கோட்டை நகரத்தார் புதிய சத்திரம் வந்து இன்னும் நாலஞ்சு மாசம் பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்ப நம்ம ஜனவரி அஞ்சாம் தேதி முப்பத்தி மூணு பேரோட ராமேஸ்வரத்துல இருந்து போற காசி யாத்திரையும் அந்த பொது நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துல தங்க இயலாது என்பதை சொல்லிக்கிறேன். அடுத்தடுத்து பயணங்கள்ல இன்னும் அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழித்து போகக்கூடிய பயணங்கள்ல நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் வாரணாசியில புதுசா பத்து மாடியில கட்டியிருக்கிறாங்க. அங்க போய் அருமையா தங்கலாம். நீங்க வட இந்தியா போயிட்டீங்கன்னா, அதுவும் காசி யாத்திரை போயிட்டீங்கன்னா கண்டிப்பா நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துல நாம ஏன் தங்குறோம் அப்படின்னா, மூன்று வேளையும் சுட சுட சுவையான உணவு அங்கே கிடைக்குது. அந்த ஒரு காரணம் மட்டுமல்ல, ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்கள் வீட்டுல தங்கக்கூடிய உணர்வை ஏற்படுத்தும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம காசி போனோம்னா நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துல தங்குறோம். ஆனா இந்த முறை ஒரு சற்று மாறுதலா அலகாபாத்ல நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துக்கு பதிலா விகேஎன் கெஸ்ட் ஹவுஸ்னு ஒரு லாட்ஜில், அருமையான லாட்ஜில், பிரைவேட் லாட்ஜில் நாங்கள் வந்து ஒரு பெரிய ஏசி ஹால் முப்பது பேருக்கும் ஏற்படுத்தி கொடுத்தேன். முப்பது பேருக்கும் முப்பது மெத்த போர்வை, காஷ்மீர் போர்வை அருமையா இருந்தது. குளிர் தாங்கக்கூடிய போர்வை கொடுத்தோங்க. தலவாணி எல்லாமே அருமையா தங்கணும். ஒரு சுரேஷ்ங்கிற மலையாளிஸ் கேரளாக்காரர் சமையல் அற்புதமா இருந்தது. இதெல்லாம் நீங்க அனுபவிக்கணும். என்னோட நீங்க வரணும். தொடர்ந்து இந்த வீடியோவை வாட்ச் பண்ணுங்க. தொடர்ந்து வாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்ல கூட்டிட்டு போறேன். அதனால வசதி அதிகம் இருக்காது. அதிக சமயத்துல ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. கரெக்டா இருக்கும் எல்லா விஷயத்துலயும். அதனால நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
ரயில் நிலையத்தில் எனக்கு நல்ல வரவேற்பு. சால்வை போத்தி எல்லாத்துக்கும் மெய்யப்பன், உயர்திரு மெய்யப்பன் அவர்கள் மரியாதை செலுத்தினாங்க. எல்லாத்துக்கும் துண்டு போர்த்துனாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது Erode railway station. Erode railway ஸ்டேஷன்லேருந்து வாரணாசிக்கு துருவ ரயில் வாரத்துக்கு ஒரு முறை இந்த ரயில் இருக்குது. இது வந்து எர்ணாகுளம் டு பாட்னா எக்ஸ்பிரஸ்ஸு இது பேர். இது வந்து அருமையான ரயில், நல்லா சூப்பர் ஃபாஸ்ட்டு தான். பாருங்கள், நடுவழியில் சிக்னலுக்காக நிற்கிற நேரத்தில் இந்த வடநாட்டு உணவெல்லாம் இங்கே கிடைக்கும். பாருங்கள், இதுக்கு கச்சோடி, கச்சோடிக்கு இந்த சாம்பார் மாதிரி குழம்பு ஊற்றி தர்றாங்க. அந்த வடநாட்டு வாலிபர்கள் வாங்கி சாப்பிட்ற காட்சியை பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் நம்ம காசி வாரணாசி விடிய காலம் ரெண்டு மணிக்கெல்லாம் போயிடுவோம். போயிட்டு நம்ம ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு அந்த ரூம் ஹால் புக்கிங்கு எல்லாமே பணம் நான் கட்டிடுவேன். அது வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா நான் மறுபடியும் வந்து சாவி எடுத்துகிட்டு வந்து ஹால் திறந்து விட்டோன்னே எல்லாம் ஹாலில் பெட்டி படுக்கையெல்லாம் வச்சுட்டு கங்கை ஆற்றுக்கு குளிக்கிறதுக்கு நம்ம நடந்து போகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம முதல் வேலை காசியில் போனோடனே கங்கை ஆற்றுல குளிக்கிறது தான். புண்ணிய நதி கங்கை நதியில் குளிக்கிறதுக்கு நம்மளாம் கொடுத்து வைக்கணும். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் குளிக்கிற காட்சியை சிவகோஷம் போட்டுட்டு நான் குளிக்கிறேன். அவ்வளவு அருமையான ஒரு கங்கை நதி குளியல். நாங்கள் போனது குளிர்காலமாக இருந்தாலும் எங்களுக்கு குளிர் தெரியல. நல்ல அருமையான எல்லாருமே குளியல். ஆழம் குறைவான பகுதியில் எங்களுக்கு குளிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. கங்கை நதியில் குளிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம செய்த ஏழு ஏழு ஜென்மங்கள் பாவங்களெல்லாம் போயிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா கங்கை குளியல் புனிதமானது. காசி நம்ம போகிறது முதல் வேலையில் கங்கையில் குளிச்சுட்டு காலையில் வந்தோடனே ரூமுக்கு ஹாலுக்கு வந்தோடனே எல்லாரும் ரெடி ஆயிடுறாங்க. ரெடி ஆகிட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்சிங் பண்ணிவிட்டு கோயிலுக்கு புறப்படுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அட்வான்ஸ் தொகை வாங்கினது போக மீதி தொகைகளை ரொக்கமாகவும் ஜிபே மூலியமாகவும் என்கிட்ட ஒப்படைக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் காலையில் டிஃபன். காசி நகர சத்திரத்தில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் அருமையான அறுசுவை உணவு, தென்னிந்திய உணவு, குறிப்பாக தமிழ்நாட்டு உணவு தான் வழங்குறாங்க. பாருங்கள் எப்படி அருமையான உணவு, சாம்பார் சட்னியோட இட்லி, பொங்கல், ஒவ்வொரு நாளும் உப்புமா, கிச்சடி விதவிதமாக சமைச்சு போடுறாங்க. இது வந்து அந்த மாநில முதலமைச்சர் அன்னைக்கு வாரணாசிக்கு வந்தபோது எடுக்கப்பட்டது. நாங்கள் போகிற நேரத்துக்கு கொஞ்ச நேரம் டிராஃபிக் நிறுத்தியிருந்தாங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. முதலமைச்சர் கார் போனதுக்கப்புறம் நாங்கள் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வரிசையாக எல்லாரும் நாங்கள் முப்பது பேர் போயிருந்தோம். இந்த முப்பது பேரும் பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக அந்த காசி விஸ்வநாதரை தரிசிக்கிறதுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். பெண்கள் பதினஞ்சு பேர், ஆண்கள் பதினஞ்சு பேர், இப்படி முப்பது பேரும் நாங்கள் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு தான் முதல்ல போகிறோம். காசி விஸ்வநாதர் கோயிலில் வீடியோ அனுமதி இல்லை. இது காசி விசாலாட்சி கோயில். அதுலேயும் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு மதிய உணவுக்கு நாங்கள் ஹாலுக்கு வந்துட்டோம். நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் மதிய உணவு சாப்பாடு சாம்பார், ரசம், மோர், அப்பளம், கூட்டு, பொரியல் இப்படின்னு கலக்குறாங்க. நம்ம இங்கேருந்து போக ரெண்டு நாள் ரயிலில் நமக்கு சாப்பாடு, ரயிலில் கிடைக்கிற சாப்பாடு அவ்வளோ அறுசுவை உணவாக இருக்காது. அதனால் நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் வழங்குற சாப்பாடு தேவாமிர்தமாக இனிக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் சாயங்காலம் கொஞ்சம் ஓய்வு, ரெஸ்ட்டு. பாருங்கள், குளிர்காலங்கிறனால நல்லா இருட்டிடுச்சு. கொஞ்சம் கூட குளிர் இருக்காது இந்த கா நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திர தங்குற இடத்துல. திண்ணை, நீண்ட திண்ணை இருக்குது. அதில் நான் பாய் தலவாணி இருக்குது, மின்சார ஃபேன் வசதி இருக்குது. அதில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாரும் புறப்பட்டு வந்தோம். அந்த வாசப்படியிலே பாருங்கள், நாட்டுக்கோட்டை நகரத்தார் வாசப்படியில் அருமையான டீ கடை. வடநாட்டில் டீ குடிச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். டீ சாப்பிட்டுட்டு நாங்கள் கங்கையில் படகு பயணத்துக்கு தயாரானோம். படகு பயணத்தில் வந்து எனக்கு வந்து பாப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நண்பர் தான் எனக்கு படகோட்டி. கிட்டத்தட்ட ஏழு முறை நான் காசி போனாலும் இவர் தான் எங்களுக்கு படகு ஓட்டுறாரு. பாதுகாப்பான படகு பயணம். நம்ம இவர்கிட்ட வந்து எந்த ஐடியாவும் சொல்ல வேண்டியதில்லை. இந்த காட்டுக்கு போங்க, இந்த வழியில் போங்க, இப்படி சுற்றி காமிங்க, எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. பயண அனுபவம் அவருக்கு நிறைய உண்டு. அதனால் நம்மளை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகிறது தான் அவருடைய முதல் வேலை. லைஃப் ஜாக்கெட் எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க. அதை எடுத்து மாட்டிக்கிட்டு நம்ம படகுல உட்காந்துடணும். இது கங்கை கரை படிக்கட்டுகள். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காட் சொல்லுவாங்க, படித்துறையை காட்னு அழைப்பாங்க. அந்த வகையில் இந்த காட்டில் வந்து சாயங்காலம் கங்கா ஆரத்திக்கு இப்போயே கூட்டம் கூடிடுச்சு. அவ்வளவு ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் அந்த கங்கா ஆரத்தி பார்க்கறதுக்கு வந்துடுவாங்க. நாங்கள் கங்கா ஆரத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி படகு பயணம் புறப்பட்டோம். படகுல பாருங்கள், எல்லாரும் முப்பது பேரும் உட்காந்தாச்சு. அங்கங்கே வீடியோ எடுக்கிறாங்க. படகுல ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் வந்துடுவாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்னாப்புக்கு முப்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படி எடுத்து சைஸ் பார்த்து உங்களுக்கு படகு பயண ஃபோட்டோவும் கொடுக்குறாங்க. படகுல வந்து இந்த கங்காரத்தில் விடுறதுக்கு தீபங்கள்லாம் விலைக்கு விற்பாங்க, அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் உங்களுக்கு இந்த படகுல சுற்றி காமிப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடம் அல்லது அரை மணி நேரம், அவ்வளோதான் நம்ம படகு பயணம். அதுக்கு மேலேயும் தேவையில்லை. அதுக்குள்ளேயும் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். பாதுகாப்பான பயணங்களை முடிச்சுட்டு நம்ம கரைக்கு வந்த உடனே கங்கா ஆரத்தி தான். இருட்டிரும், நல்லா இருட்டிரும். பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அப்படியே கங்கா ஆரத்தி நடக்கிற இடம்தான் ஏற்ற மாதிரி தெரியுது. படகு பயணங்கிறது ஒரு அற்புதமான பயணம் கங்கை ஆற்றுல. அவசியம் இதில் நம்ம கலந்துக்கிறோம். நீங்களும் அடுத்தடுத்து பயணங்களில் வர்றவங்க நம்மளோட படகு பயணங்களில் வரலாம். படகு பயணம் முடிஞ்சோடனே நம்ம கங்கா ஆரத்தி தான்.
கங்கா ஆரத்தி வந்து ஆயிரக்கணக்கில் பேர் அங்கே உட்காந்து கங்கை கரையில் அந்த சிவனுடைய பாடல்களை பாடியும் இசைச்சும் அவ்வளவு அற்புதமாக சிவகோஷங்களை எழுப்பி அந்த கங்கா ஆரத்தி நடக்கிற காட்சியை பார்க்குறீங்க. அடுத்தது சம்போ பூஜை. சம்போ பூஜை கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. கோயிலுக்கு கொண்டு போகிற அந்த பிரசாதங்கள் எல்லாத்தையும் பார்க்குறீங்க. நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் இது தினசரி நடைபெறும் சம்போ பூஜை விசேஷமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலபைரவர் கோயில் தான் ஃபஸ்ட்டு போகிறோம். ஆட்டோக்கார்ட்ட சொல்லி வச்சிருவேன், எல்லா ஆட்டோவும் வந்துடும். நமக்கு ஆறு ஆட்டோ வந்துடும். ஒரு ஆட்டோவில் அஞ்சு பேர் உட்காந்துக்கலாம். பெரிய ஆட்டோ தான் அங்கெல்லாம், அதனால் அனுமதி உண்டு, அஞ்சு பேர் உட்காந்துக்கலாம். ஃபஸ்ட்டு காலபைரவர் கோயிலுக்கு போகிறோம். பாருங்கள், காலபைரவர் கோயில்கிட்ட நிறைய இருபுறமும் அந்த அர்ச்சனை பொருள்கள் எல்லாமே விற்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். காலபைரவர் கோயிலில் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சோழியம்மா கோயில். சோழியம்மா கோயில் கொஞ்சம் சின்ன கோயிலாக இருந்தாலும் அதுவும் ஒரு இந்த மாரியம்மன் மாதிரி ஒரு அம்மன் சேர்ந்தது. அந்த கோயில்லையும் நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு அடுத்தது துர்கா மந்திர். துர்கா மந்திருக்கு பக்கத்தாப்புல தான் இந்த டீ ஸ்டால் இருக்குது. வடநாட்டில் டீ குடிக்கிறதுக்கு உண்மையிலேயே நம்ம கொடுத்து வச்சுக்கணும். அவ்வளவு ருசியாக அந்த டீயை போடுறாங்க. நான் வித்தவுட் சுகர் தான் எப்போதும் வேண்டி கேட்டுக்குவேன். அந்த வகையில் எனக்கு தனியாக டீ போட்டு கொடுத்தாங்க. மண் குடுவையில் தான் கொடுக்குறாங்க, கிளாஸ் கண்ணாடி கிளாஸ் கிடையாது. மண் குடுவையில் அவ்வளவு ருசியாக இருக்குது இந்த டீ. ஏலக்காய், இஞ்சி, சுக்கு என்னென்னமோ மசால் சாமான் போட்டு கொடுக்குறாங்க. இது துர்கா மந்திர் வாசப்படி. உள்ள கோயிலுக்குள்ளே அனுமதி இல்லை துர்கா மந்திரில். இங்கே வந்து அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான ஒரு ராமர் கோயில், மிக பிரம்மாண்டமான கோயில், துளசி மானஸ் மந்திர் தான் இந்த கோயில். அவ்வளவு பளிங்கு கல்களால் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். துளசி மானஸ் மந்திர் பார்த்துட்டு வந்தோம்னாக்கா சங்கடமோட்ச ஹனுமான், சங்கடமோட்ச ஹனுமான் மெயின் ரோடு தான் பார்க்குறீங்க. பழைய கால கட்டடங்கள்லாம் இருக்குது. இடதுபுறம் சங்கடமோட்ச ஹனுமான் உள்ளே போயிட்டு வந்துடலாம். இங்கே ஆட்டோலாம் வெயிட்டிங்கில் இருப்பாங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு சீக்கிரம் வந்துடணும். அதுக்கு அடுத்தது நயா பிர்லா மந்திர். பிர்லா மந்திருங்கிறது அவ்வளோ அற்புதமாக சிவனுடைய கோயில், மிக பிரம்மாண்டமாகவும் மிக உயரமாகவும் இந்த கோயில் கோபுரம் இருக்கும். அதனுடைய முன்புற வாசலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நயா பிர்லா மந்திர் பார்க்க வேண்டிய ஒரு கோயில். பன்னெண்டு மணிக்குள்ளே போயிடணும். சரியாக பன்னெண்டு மணிக்கு கோயில் வாசப்படி பூட்டிடுவாங்க. அதனால் நீங்கள் வெளியிலேருந்து தான் சாமி கும்பிட முடியும். ஃபோட்டோ எடுத்துக்கலாம். புகைப்படங்கள் எடுக்கக்கூடிய அருமையான காட்சி. நல்ல பார்க் இருக்குது, பிரம்மாண்டமான பார்க்கு, அதை எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது எங்கள் காசியோடைய வாரணாசியுடைய பயணம் நிறைவுக்கு வருது. எல்லாத்துக்கும் பார்சல் நைட் ரயிலில் போகிறதுனால சாயங்காலம் ஒரு மூணு மணி அளவுக்கு எல்லாத்துக்கும் நான் பார்சல் கொடுத்துருவேன். அந்த காட்சியை பார்க்குறீங்க. நான் ஆளுக்கு அஞ்சு இட்லி, துவையல், நல்லா கார சட்னி துவையல் செஞ்சு கொடுத்துருவேன். அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் தொடர்ந்து என்னுடைய வீடியோக்குள்ளே பாருங்கள். முழுசாக அந்த வீடியோவில் அத்தனை காட்சியும் போட முடியல, அது லென்த் ஓவராக இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் அலகாபாத்து, பிரயாக்ராஜ் என்கிற அலகாபாத், அயோத்தியா, கயா, புத்த கயா எல்லா வீடியோவும் போடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் கூட்டிகிட்டு போகிறேன். பயணம் அருமையாக இருக்கும். நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் இதில் இருக்குது, அதுக்கு ஃபோன் பண்ணி புக்கிங் பண்ணுங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதி நம்மளுடைய பயணம் இருக்குது. அதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிக்கணும். ரொம்ப அருமையான ஒன்பதாயிரம் ரூபாய், மறுபடி பன்னெண்டு ஐநூறு. சென்னை டு சென்னை ஸ்லீப்பர் ஒன்பதாயிரம், ஏசி பன்னெண்டு ஐநூறு. நன்றி, வணக்கம்.